ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா சூப்பரான karthigai deepam appam தான் செய்ய போகிறோம். என்னடா அப்பம்னு சொல்லிட்டு பணியாரத்தை காட்டுறேன்னு பார்க்காதீங்க. இது பணியாரம் கிடையாது, அப்பம் தான். சூப்பராக செய்யலாம். ரொம்ப ஈஸியாக பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வரும். இந்த கார்த்திகைக்கு இது செஞ்சும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்பம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தோட அளவு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3/4 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நமக்கு அளவெல்லாம் கிடையாது, வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாகுபதமும் எதுவுமே கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சாலே போதும். இப்போ வெல்லத்தை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே ஆற வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா அப்பம் செய்கிறதுக்கு நம்ம பச்சரிசி தான் எடுத்துக்கணும். நான் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா ரவா எடுத்து அது ஒரு மணி நேரத்துக்கிட்ட நல்லா அதையும் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அளவு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் ரவா ரெண்டும் ஈவனாக தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டும் ஈவனாக சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நம்ம தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொடுத்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பச்சரிசியை தான் ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற ரவாயும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரவா வந்து அப்படியே தண்ணி கூடவே தான் சேர்த்துக்கிறேன். ரவா தண்ணி வடிக்கலை, நீங்கள் வேணான்னா தண்ணியை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸு முழு வாழைப்பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன பழமாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துங்க. வாசனைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் நம்ம வந்து வெள்ளைப்பாகு சேர்க்கும்போது கரெக்டான அளவு இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா இப்போ வெள்ளைப்பாகு சேர்க்கும்போது ரொம்ப தண்ணி ஆகிடும். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம், அந்த இனிப்பை எடுத்து கொடுக்குங்கிறதுக்காக. இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகு எடுத்து ஆற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்கலாம். ஒரேடியாக எல்லாத்தையும் சேர்த்தோம்னாக்கா தண்ணியாக ரொம்ப தண்ணியாக போனாலும் போயிடும். அதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெள்ளைப்பாகு எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா ஊறி ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் எடுத்து நான் வந்து ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா கீறி பல்லு பல்லாக கீறி அதை வந்து நம்ம நெய்யிலே பொரித்து அது கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூடவே அப்படியே சேர்த்து நம்ம எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து கொடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துங்க, ரொம்ப வேண்டியதில்லை. இப்போ எல்லாமே சேர்த்து கலந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பணியாரக்கல் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை வச்சு நீங்கள் அதுக்குள்ளே கூட ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி எடுக்கலாம். அதை விட இப்படி பணியாரக்கல்ல செய்யும்போது பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக நம்ம ஈஸியாகவும் செஞ்சு எடுத்துடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் பணியாரக்கல் தான் எடுத்திருக்கேன். அதில் இப்போ தேவையான அளவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எண்ணெய் இல்லை நெய் எது வேணுமாலும் சேர்த்துங்க, இல்லை ரெண்டும் கலந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சுங்க. இல்லைன்னா வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக ஒரு மாதிரியே கரிஞ்சிரும். அதனால் மீடியமாக வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம பெரட்டி கொடுத்து மறுபடியும் அடுத்த பக்கமும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஈஸியாக செய்யலாம். யார் வேணுமாலும் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா பெரட்டி விட்டாச்சு. பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இது வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா மீதம் இருக்கிற மாவே நம்ம இதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதேமாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் அந்த நெய் எல்லாமே சேர்த்துருக்குமா, அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார்த்திகளுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.